அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல வரக்கூடிய ஆடிப்பூர நாள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாய் உலகம் அனைத்தையும் படைத்தும் காத்தும் அருள் புரிந்து கொண்டிருக்கும் அன்னைக்கு ஆடிப்பூர நன்னாள்ல தான் சந்தன காப்பு, குங்கும காப்பு, வளையல் காப்பு அப்படின்னு பற்பல சிறப்புகள் கொண்ட நிகழ்வுகள் நடத்தப்படுது. வளையல் அணிந்த அன்னையை காண்பதற்கு கண்கள் கோடி வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஆடிப்பூரம் எந்த நாள்ல வருது அப்படின்னு பார்த்தா ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமையன்று ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூர நன்னாள்ல உலகனைத்தும் காத்து கொண்டிருக்கும் அன்னையோட சந்தன காப்பையும் குங்கும காப்பையும் வளையல் காப்பையும் கண்ணார கண்ணுற்று வணங்கி அவளது அருளை நாம் மேலும் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.